ஆறு நாட்களா, ஏழு நாட்களா, இல்ல எட்டு நாட்களா? இதுதான் இப்ப கேள்வி. என்னதுக்கு அப்படின்னா, Bigg Boss Tamil season நைனோட உண்மையில ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம அஞ்சு வருஷம் ரிவ்யூ பண்ணதுல ஒரு சீசன் ஆரம்பிக்க மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமா இருந்து நான் வந்து பார்க்குற ஒரு சீசன்னா இந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு மக்களோட எக்ஸ்பெக்டேஷன், அவங்க எப்படா இதை பற்றி ஒரு ஒஃபிஷியல் அப்டேட் வரும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கின்றது Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ஹோஸ்டிங்கை கிடைச்ச மா மாபெரும் வெற்றி. காரணம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சீசன் ஒன்றுல இருந்து சீசன் ஏழு வரைக்கும் நடத்தியிருந்தாலும் சீசன் எட்டுல Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்தின அளவுக்கு, அதாவது என்ன சொல்லலாம், அது வந்து அப்படியே அந்த பிக் பாஸை வந்து தமிழ் பிக் பாஸ் வந்து Vijay Sethupathi அப்படின்ற ஒரு நபர் வந்து வேற லெவல்ல தூக்கி விட்டாரு. இது வரைக்கும் மக்கள் பார்க்காத ஒரு பரிமாணத்தை காமித்தாரு. ஒரு ஹோஸ்ட் வந்து இப்படி கம்பீரமா வெளிப்படையா வச்சு செய்வாரு, பாராட்டுவாரு. மக்களை க மக்களின் கருத்தை ஒரு மக்கள்ல இருந்து ஒருத்தங்களை அங்க விட்டா எப்படி பேசுவாங்க, ஒரு நம்மள இருந்து ஒருத்தர் பேசுற மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்டும் இருக்கு அப்படின்ற ரீதியில அடித்தட்டு மக்கள்ல இருந்து விஐபிஎல் வரைக்கும் Vijay Sethupathi அண்ணா கவர்ந்தபடியாத்தான் பிக் பாஸோட ஹேட்டு கிருஷ்ணன் சார் அவர்களே அவங்களோட இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, நாலு பில்லியன் வாட்ச் ஹவர்ஸ் இது வேற சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது அப்படின்ற ரீதியில. அது எல்லாத்தையும் விட அதை உண்மையா நிரூபிக்கிறது தான் இவ்வளவு தூரம் சீசன் நைனுக்கு மக்களோட எதிர்பார்ப்பு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. ஸோ ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் பிக் பாஸ் சீசன் நைனோட ஆரம்ப தேதி. ஆல்ரெடி நம்ம நாலு மாசத்துக்கு முதல்ல சொல்லிட்டோம். சரி, ஆரம்ப தேதி, அடுத்தது வந்து ப்ரொமோ டேட்டு, எத்தனை ப்ரோமோ, அதை பற்றிய விடயங்கள். அடுத்தது வந்து விஜய் டிவி பிரபலங்கள் இந்த வாட்டி எத்தனை பேரு, ஏன் அப்படி அப்படியான நம்மளுடைய கருத்து. நம்மளுடைய சகோதரன் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சார், அப்போ நானும் என்னோட கருத்தை சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் எட்டுல வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற சீசன்ல இல்லாத அளவுக்கு அந்த போட்டியாளர்களோட, அதாவது மங்களகரமான விடயங்களை மங்களகரமான நபர்கள் பண்ணா அது இன்னும் மங்களகரமா இருக்கும்னு பெரியவர்கள் சொன்ன ஒரு பழக்க வழக்கம் இருக்குல்ல, அது சேதுவண்ணா அவர்கள் விடயத்தில் நடந்தது. அது சீசன் எட்டு நடக்கக்குள்ளேயே நான் சொல்லியிருப்பேன். அதை வந்து மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள், மிஸ்டர் விஷால் அவர்கள், அன்ஷிதா மேம் அவர்கள், சாச்சனா மேம் அவர்கள் பண்ணி காமிச்சிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.
ஸோ முதலாவது விடயம் Bigg Boss season nine already நம்ம சொன்னது போல அக்டோபர் ஐந்தாம் திகதி, அக்டோபர் அஞ்சா பன்னெண்டா அப்படின்றதா நமக்கு டவுட்டா இருந்துச்சு. அஞ்சு சூப்பரு, சரிங்களா? ஸோ ஓகே, அப்போ அஞ்சு அப்படின்னைக்குள்ள ப்ரொமோ எப்படி எப்போ வரும் அப்படின்னைக்குள்ள ப்ரொமோ நமக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட எடுத்துட்டாங்க அப்படின்றதான் வருகின்ற தகவல், சரிங்களா? ப்ரொமோ வந்து மூணு ப்ரொமோ, Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய மூணு ப்ரொமோ. அதில் மூணுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கெட்டப்பு. ரெண்டு ப்ரொமோ அல்லது மூணு ப்ரொமோலையும் ட்ரெஸ்ஸிங் கோட்டிங் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல், சரிங்களா? ஸோ போன சீசன் எட்டுக்கு எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, அது ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் சேது அண்ணா சொல்லிக்குள்ள அதுவே ஒரு மாசா கிளாஸ் ஆயிட்டுது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினியா சார் அவர்கள் எல்லாருமே முடிய வந்து இப்படி வாருவாங்க, ஆனால் தலைவர் வாரினா தான் அது ஸ்டைலாக இருக்கும். ஸோ அப்போ அந்த உழைப்பால முன்னுக்கு வந்தவங்களுக்கே ஒரு தனி அழகு ஒன்று இருக்கு. அவங்க என்ன பண்ணாலும் மக்கள் ரசிப்பாங்க, அது கிளாஸா மாறிடும், மாசா மாறிடும். சேது அண்ணாவும் அப்படித்தான். ஸோ அப்போ சேது அண்ணா அவர்கள் அந்த ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி இந்த சீசன் நைன்லையும் தரமான சில டயலாக் இருக்கு அப்படின்றது வருகின்ற தகவல் ப்ரொமோக்கள்ல, சரிங்களா? மூணு ப்ரொமோ பிளானிங். அதுல முதலாவது ப்ரொமோ வந்து இந்த ஆகஸ்ட் இறுதியில இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்று மாலை நேரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது மணி இந்த டைம்கள்ல ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்றதான் வருகின்ற தகவல் மக்களே, சரிங்களா? ஏனென்றா அக்டோபர் அஞ்சு ஃபிக்ஸ்ட் ஆயிட்டு அக்டோபர் அஞ்சு அப்படின்னு இருக்கக்குள்ள செப்டம்பர் முதல் வாரம் வந்து முதலாவது ஒஃபிஷியல் ப்ரொமோ விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு மாசம் கூட டைம் இருக்காது. ப்ரொமோ வர்றது அப்படின்னா வீக்கெண்ட்ல தான் வரும் மோஸ்ட்லி. ஸோ அப்போ வீக்கெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சண்டே முப்பத்தொன்று முடியுதுன்னா செப்டம்பர் ஒன்று, செப்டம்பர் ரெண்டு, செப்டம்பர் மூணு, நாலு, செப்டம்பர் அஞ்சு தான் வெள்ளிக்கிழமை. செப்டம்பர் ஆறு, செப்டம்பர் ஏழு வந்து சனி ஞாயிறு வருது. ஸோ அப்போ அந்த அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு வரைக்குள்ள அங்கால அக்டோபர் அஞ்சு அப்படின்னு ஆரம்பிக்குது அப்படின்னுக்குள்ள அந்த அந்த ப்ரொமோஷன் வேலைகளுக்கான இது வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பொதுவாகவே எல்லா லாங்குவேஜ்லையுமே ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்கிற பட்சத்துல தான் அந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? எல்லா லாங்குவேஜ்லையும் இதான் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்னுடைய கணிப்பின்படி வந்து அடுத்த வாரம், சரிங்களா, இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று இந்த ரெண்டு இந்த மூணு நாளில் ஒரு நாளில் ப்ரொமோ எதிர்பார்க்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்பார்ப்பு, சரிங்களா? அது வந்து ஐலோகோவோட Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய என்ட்ரியோட வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது வந்து ஒரு விடயம். இல்லை இவங்க இன்னும் இதை சுவாரஸ்யமா பண்ணணும் அப்படின்னு ஒரு வேளை திட்டம் வச்சிருந்தாங்கன்னா இந்த இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்று இருபத்தொன்பது மோஸ்ட்லி வந்து அந்த ஐ லோகோவை மட்டும் விட்டுட்டு அங்கால செப்டம்பர் மாதம் முதலாவது வாரம் அந்த அஞ்சு ஆறு ஏழு டேட் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு டேட்ல இப்போ Vijay Sethupathi அண்ணாவோட முதலாவது ப்ரோமோ. ஸோ அப்போ ரெண்டு ப்ரோமோன்னு வந்துடும். ஸோ அந்த ப்ரோமோ வந்து ஒரு ஒரு எட்டு ஒன்பது நாளில் இன்னொரு ப்ரோமோ, அது வந்து இன்னொரு ஏழு எட்டு நாளில் ஃபைனல் ப்ரோமோ. அதாவது பிக் பாஸ் சீசன் நைன் ஆரம்பிப்பதற்கு ஒரு பதிமூணு பன்னெண்டு பதினோரு நாட்கள் இருக்கு. அந்த பட்சத்தில் ஃபைனல் மூணாவது ப்ரோமோ வரும். அந்த மூணாவது ப்ரோமோல தான் டேட் வந்து போடுவாங்க, starting on October, grand launch on October அஞ்சு அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இதுதான் பிக் பாஸ் சீசன் நைனோட ஆரம்ப தேதி, ப்ரோமோ, லோகோ தொடர்பான நம்ம சைட் அப்டேட். எப்படியோ இந்த சீசனு நம்ம சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்துட்டு, நாலு மாசத்துக்கு முதல் சொன்னது இப்போ நடந்திருப்பது ஹாப்பி மக்களை. சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி பிரபலங்கள் இந்த வாரம் இந்த வாட்டியும் அதிகமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க. வேணும்னா பாருங்க, பதிமூணு பேர் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எல்லா லாங்குவேஜும் பார்த்துருக்கோம். எல்லா லாங்குவேஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இப்போ ஸ்டார்மா தெலுங்கு பிக் பாஸ் நடத்துது, ஏசியா நெட் வந்து மலையாள பிக் பாஸ் நடத்துது, கன்னட பிக் பாஸை என்ன சேனல் பேர் தெரியல அவங்க நடத்துகிறாங்க. நம்ம தமிழ் பிக் பாஸை Vijay Television நடத்துது. ஹிந்தியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸா, ஸோ அப்போ அவங்க நடத்துகிறாங்க. அப்போ நடத்தைக்குள்ள அந்த டிவியில் இருக்கிற போட்டியாளர்கள், அந்த டிவியில் யா அந்த டிவியில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த டிவியில் நடிகர்கள் நடிகைகள் ஆங்கர் ஸோ அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை அவங்களுக்கு இப்போ இப்போ ஏதாவது ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டவங்க, இப்போ அது இது எது அதில் கான்டெஸ்டண்டாக வந்தவங்க, இல்லை இந்த இந்த சூப்பர் சிங்கரு, அப்புறம் ஊ சொல்றியா ஊ சொல்றியா அப்படியான இதுக்கு போட்டியாளராக சின்ன சின்ன இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்படியான ஒரு பேரை வந்து தூக்கி போடுவாங்க. ஸோ அப்போ அந்த டிவியில் வந்த முகங்கள், இப்போ ஸ்டார் மால வந்த முகங்கள், இல்லை கலர்ஸில் வந்த முகங்கள், ஏசியா நெட்டில் வந்த முகங்கள், இப்போ விஜய் எல்லாம் அதில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கண்டஸ்டன் போனால் அதில் ஒரு நாலஞ்சு பேர் ஆறு பேர் கிட்ட போனது வழக்கம்தான். இதே நம்ம விஜய் டிவி மட்டும்தான் பண்ணுதுன்றது இல்லை. இந்த ஷோவை எந்த டிவி நடத்துதோ அந்த டிவியில் இருக்கிற நபர்களுக்கு வந்து அவங்க அப்படி ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குன்னு தானே அப்படின்ற ரீதியில கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே நேரத்தில் அந்த அந்த டிவியில ஒரு பெரிய ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டா இல்லை ஒரு ஸ்டாரா அந்த டைம்ல இருக்கிற போட்டியாளர் வாரதும் வழக்கம். அது ரெண்டு பேரா இருக்கலாம், மூணு பேரா இருக்கலாம். ஸோ அப்போ இந்த வாட்டியும் நானும் சொல்றது என்னன்னா, கண்டிப்பா விஜய் டிவியில இருக்கிற பிரபலங்கள் ஏழு எட்டு ஒன்பது பேருக்கிட்ட வரலாம். சரிங்களா? இல்லை வரலாம். குக் வித் கோமாளிலேருந்து ஒரு மூணு நாலு பேரை எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான். இந்த சீசன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர், இதற்கு முதல் வந்த சீசன்லேருந்து ஒரு ரெண்டு பேர், அப்போவே அஞ்சு பேர் வந்துட்டுல. அப்போ அவங்களும் விஜய் டிவி தானே. இப்போ பிரியாராமன் மேம் வந்து விஜய் டிவியில் ஏதாவது ஷோ பண்ணியிருக்காங்களா? குக் வித் கோமாளி தான் ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் வந்து இப்படி நிறைய பேர் வந்து குக் வித் கோமாளியில் அந்த ஷோக்கு வந்தாலும் பேர் எப்படி வருது, விஜய் டிவி ஆட்கள் அப்படின்ற மாதிரி இல்லை. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு அப்படி பார்க்க போனால் ஒரு பத்து ஒன்பது முகங்கள் விஜய் டிவியில் வந்த முகங்கள் கண்டிப்பாக இந்த சீசனும் வரும் அப்படின்றதான். அது எனக்கு தப்பாக வந்து படையில, அவங்க நல்லா ஆடுற பட்சத்தில் சிறப்பு தான், சரிங்களா? ஸோ இந்த வாட்டியும் விஜய் டிவி பிரபலங்கள் அதிகமாக இருப்பார்கள், இல்லை பாதிக்கு பாதி இருப்பார்கள் அப்படின்றது நானும் அக்செப்ட் பண்ணுறேன். பட் அது எனக்கு தப்பாக தெரியலை அப்படின்றதான் என்னுடைய இது. ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் இதைத்தான் பண்ணுறாங்க. ஓகே, அதாவது இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஒரு நல்லா சமைக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், நல்ல விருந்து இருக்குது அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக அம்மா பிள்ளைக்கு கொடுக்காம வைப்பாங்களா? இல்லை இல்லை, என்னதான் சொந்தக்காரங்க வந்தாலும் அம்மாவோட மனசு எங்கே இருக்கும்? பிள்ளை சாப்பிட்டுச்சா அப்படின்னு தானே இருக்கும். ஸோ அப்போ விஜய் டிவி பல பேருக்கு அம்மாவா அப்பாவா இருக்காங்க. ஸோ பல பிள்ளைகளையும் கவனிப்பாங்க, தங்கட பிள்ளையும் கவனிப்பாங்க. இது எல்லா டிவியும் பண்ணுறதான், எல்லா அப்பா அம்மாவும் பண்ணுறதான். ஸோ ஓகே, அடுத்தது இந்த சீசன் எட்டில் ஒரு சிறப்பு என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா season seven, season six, season five, season four இதெல்லாம் அந்த சீசன் த்ரீல மட்டும்தான் நம்ம பிக் பாஸுக்கு அப்புறம் கவின், லாஸ்லியா, சாண்டி, தர்ஷன், முஹின், சேர சேரன் சேர காணில, ஸோ இப்படி வனிதா விஜயகுமார் மேம், ஸோ இப்படியான நபர்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் பிஸியாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக சாண்டி அவர்களுடைய வளர்ச்சி எங்கேயோ போச்சு. தலைவர் கூட ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய திற அவங்கள காட்டினது இந்த பிக் பாஸ் ஷோ தான். கவின் அவர்கள் ஒரு பெரிய ஒரு டாப் ஸ்டாராக வந்திருக்காரு. அப்போ அந்த பிக் பாஸ்ன்றதே அவர் எங்கேயோ கொண்டு போய் விட்டுச்சு. லாஸ்லியா மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், இப்போ சரண்டர் கூட ஒரு படம் ஒன்று வந்துருச்சு. ஸோ அப்போ அந்த சீசன் த்ரீக்கு அப்புறம் வந்து இப்படியான ஸ்டார்களை வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க முடியலை. Season four, season five, season six, season seven அப்படின்னு. ஆனால் சீசன் எட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஷிதா மேம் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், விஷால் அவர்கள், சாச்சனா அவர்கள், ஸோ இவங்களோட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு கிழமையுமே அவங்களுடைய ஆல்பமோ படமோ இல்லை அவங்க லைஃப்பில் வீடு கட்டினதோ இல்லை நிகழ்ச்சிக்கு போகிறதோ இல்லை சீஃப் கெஸ்டாக போகிறதோ. ஏன் இப்போ முத்துக்குமரன் அவர்களை படங்கள்ல ஒரு சின்ன விடயம் ஒன்று சொல்கிறேன். முத்துக்குமரன் வந்து ஸ்பீச் பண்ணால் நமக்கு நம்மளோட பிரச்சாரத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். எப்படியாவது முத்துக்குமரனை வர வச்சிருன்னு ஒரு பெரிய ஒரு ஆள் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் முத்துக்குமரன் அவர்கள் டைம் இல்லாதபடியாவோ இல்லை ஏதோ ஒரு இதாலோ போகல. அந்த அளவுக்கு மிஸ்டர் முத்துக்குமரனோட புகழை பிக் பாஸ் சீசன் எட்டு மேடை பல பேருக்கு காமிச்சிருக்கு, சரியா? ஸோ அப்போ அந்த சீசன் எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்க்குள்ள போனவர்களோட நிலை என்ன அப்படின்னு இருந்த ஒரு கொஷனை கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின சீசன்ஸ்ல சீசன் த்ரீக்கு அப்புறம் பிக் பாஸுக்குள்ள போனவர்களை தேட வேண்டியதா இருந்துச்சு அப்படின்ற ஒரு பேச்சை நம்ம மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணாவோட பிக் பாஸ் சீசன் எட்டு அப்படியே மாத்திச்சு. வாழ்க்கை மாறணும்னா பிக் பாஸுக்கு போ, முயற்சியை பண்ணி ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வெற்றி மாலை தேடி வரும்னு பல பேர் நம்ம உதாரணமா சொல்ல முடியல. அதுல முத்துக்குமரன் அவர்களை சொல்லலாம், அன்ஷிதா மேம் அவர்களை சொல்லலாம், விஷால் அவர்களை சொல்லலாம், சாச்சனா அவர்களை சொல்லலாம். ஸோ இப்படியான நபர்கள் வந்து உதாரணமா வந்து இருக்கார்கள். சரிங்களா? ஸோ இது வந்து நான் சொல்றேன், அதான் சேது அண்ணாவோட கைராசி எல்லாமே நல்லா இருக்கு. சீசன் ஒன்பதும் சிறப்பாக அவங்க பண்ணுவாங்க என்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. வெயிட்டிங் மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.